இந்த உலகத்திலே இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் நாம் வீழ்த்தி நடப்பதற்கு இந்த உலகத்தில் ரெண்டு ஆயுதங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே. சாதாரணமான ஆயுதம் கிடையாது, சாதாரணமான ஆயுதம் கிடையாது. ஒன்று, அவரை நீங்கள் விசுவாசிக்கிற விசுவாசம். இரண்டாவது, அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் கிடைக்கிற கிருபை. அல்லேலூயா. இது ரெண்டும் தான் நமக்கு சரியான ஒரு ஆயுதம். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஒவ்வொரு போராட்டங்களையும் வீழ்த்தி தேவனோடு இணைந்து நடப்பதற்கு நமக்கு நம் தேவன் கொடுத்திருக்கிற ரெண்டு ஆயுதம். ஒன்று, எந்த சூழ்நிலையிலும் நான் அவரை விசுவாசிப்பேன், எந்த சூழ்நிலையிலும் நான் அவரை நம்புவேன், எந்த சூழ்நிலையிலும் நான் அவரை மறுதலிக்க மாட்டேன், எந்த சூழ்நிலையிலும் நான் அவருக்குள் சந்தோஷமாயிருப்பேன் என்ற விசுவாசம் உங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இரண்டாவது, அதன் அடிப்படையிலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கிருபை. இந்த கிருபை சாதாரணமானது கிடையாது. கல்வாரியின் சிலுவையிலே அவர் மரித்து தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி பிதாவினிடத்திலிருந்து நமக்கு வாங்கி கொடுக்கப்பட்டது. எந்த உலகத்திலே, எந்த தேசத்திலே, எந்த இடத்திலும், எந்த உயர் மனிதத்திலும் நமக்கு கிடைக்காது. இது தேவனிடத்தில் மாத்திரம் கிடைத்தது. விசுவாசமும் தேவனுடைய கிருபையும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆழமாய் இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலை நமக்கு நேரிட்டாலும் அந்த சூழ்நிலையை தேவன் அவருக்கு சாதகமாக மாற்றி உங்களை தலைநிமிர செய்கிறதுக்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.